வணக்கம் நண்பர்களே. நமக்கு மட்டும் ஏன்டா இந்த பிரச்சனையெல்லாம் வருது? எதுக்கு நம்ம ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தானே வாழணும்னு ஆசைப்படுறோம், இந்த பிரச்சனைகளோட ஏன் வாழணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சரி, அந்த பிரச்சனைகளை வச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கலாம். அந்த மாதிரி ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க. அழகான பசுமையான நகரம். நகரத்தை ஒட்டின மாதிரி பெரிய கடல். அதாவது ஆமாங்க, இது ஒரு தீவு தேசம். இந்த தேசத்தில் இருக்க மக்களுக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்குது. அவங்களுடைய அன்றாட உணவில் மீன்களை சேர்த்துக்கிறது அப்படிங்கிறத அவங்க பாரம்பரிய வழக்கமாகவே வச்சிட்ருக்காங்க. எந்த உணவாக இருந்தாலும் அதில் மீன் இருக்கணும், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு விருப்பமான மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தூரமாக போயிட்டு பிடிச்சிட்டு வந்தால் தான் கிடைக்கும். எல் நிறைய வகை மீன்கள் இருந்தாலும் அதனால் மீனவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, தூரமாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு போய் அந்த மீனை தான் பிடிச்சிட்டு வந்து இவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது என்ன தான் நிறைய கிடைச்சாலும் இப்போது நம்ம புதுசாக பிடிச்சி சாப்பிட்ற மீனில் இருக்க ருசி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து கிடைக்கிற அந்த மீனில் வரமாட்டேங்குது. இது மக்கள் விரும்பலை. இதை மீனவர்கள் பிடிச்சிக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, முதல் தடவை அடுத்த வாட்டி போகும்போது நிறைய ஐஸ் கட்டிகளை கொண்டு போகிறாங்க. அந்த ஐஸ் கட்டிகளில் மீனை வச்சு உறைய வச்சு கொண்டு வந்து பார்க்குறாங்க. அப்போவும் பிடிக்கலை. அடுத்த முறை என்ன பண்ணுறாங்க, சரி அந்த கடல் தண்ணியிலேயே அந்த மீன்களை போட்டு உயிரோடு கொண்டு வராங்க. கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கும் ஒரு பெரிய இது ஈடுபாடு காட்டலை, மக்கள் வரவேற்பு கொடுக்கல. அடுத்ததான் ரொம்ப யோசிக்கிறாங்க, என்னடா இது, இந்த மீன்கள் வந்து உயிரோடு கொண்டு வந்தாலும் பிடிக்கல, உறைய வச்சு கொண்டு வந்தாலும் பிடிக்கல, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த மீனவர்களில் கொஞ்சம் மூத்த கொஞ்சம் வயதானவர் ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் மீன்களை தண்ணியில் கொட்டு போட்டு கொண்டு வரீங்க இல்லையா, அது கூட அதை விட ஒரு பெரிய பெரிய மீனை வந்து அதில் போட்டுடுங்க, அப்புறம் கொஞ்சம் குட்டி மீன்களை போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த மீனவர்களும் போட்டு கொண்டு வராங்க. இப்போ கொண்டு வந்தாங்க பாருங்கள், அந்த குட்டி குட்டி மீன்கள் பெரிய மீன்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மீன்களை வாங்கிட்டு போகிற மக்கள் ரொம்பவும் வரவேற்பு, அந்த மீனுக்கு வந்து நிறைய வரவேற்பு கொடுக்குறாங்க, விரும்பி வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மீன் ரொம்பவும் ருசியாகவும் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உறைய வச்சு கொண்டு வந்தால் அதோட ருசி போயிடுது. தண்ணியில் அதுக்கு ரொம்ப இயல்பான ஒரு சூழ்நிலையில் அது வாழுது. எந்த விதமான பிரச்சனைகளும் அந்த மீன்களுக்கு கிடையாது. அதனால் கொடுத்த உணவை சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு இருந்ததுனால அந்த மீன்களுக்கு பெருசாக எந்த வேலையுமே இல்லை, உழைப்பும் இல்லை. அதனால் அதுவும் ருசிக்கலை. ஆனால் சின்ன மீன்களும் பெரிய மீன்களும் இருக்க இடத்துல பெரிய மீன்களுக்கு பயந்து சின்ன மீன்கள் ரொம்பவும் வேகமாக சுற்றுறது, தன்னுடைய வேலைகளை முடக்கி விட்ட மாதிரி இருக்குது. பெரிய மீன்களும் சின்ன மீன்களை பிடிக்கணும்னுட்டு வேகமாக வேலை பார்க்குது. இதனால் ரெண்டுமே சுறுசுறுப்பாக இருக்குது. அதுதான் காரணம் அப்படிங்கிறது மற்ற மீனவர்களுக்கு இப்போ புரியவும் ஆரம்பிக்குது. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம மாற்றிக்கிறோம், நமக்கு ஏற்ற மாதிரி எப்படி உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு யோசிக்கோங்க. ஒரு சூழ்நிலை வருதுன்னா அதுலேருந்து என்ன கற்றுக்கலாம், நம்ம வாழ்க்கையை எப்படி முன்னேற்ற பாதையில் கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சி யோசித்து செயல்பட்டால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். வெற்றி நிச்சயம். இன்னொரு கதையில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்டையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுத்துருங்க. இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.